உங்கள் அனைவரும் ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். இன்று நாம் மத்தேயு எழுதின சுவிசேஷத்தில் 5வது அதிகாரத்தில் 13வது வசனத்தை நம்ம இன்னைக்கு தியானிக்க போகிறோம். இது எல்லாருக்கும் தெரிந்த ஒரு வசனம் தான். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 5வது அதிகாரத்தில் 13வது வசனம். நீங்கள் பூமிக்கு உப்பாய் இருக்கிறீர்கள். உப்பானது சாரமற்று போனால் எதினால் சாரமாக்கப்படும்? வெளியே கொட்டப்படுவதற்கும் மனுஷரால் மிதிக்கப்படுவதற்குமே ஒழிய வேறொன்றுக்கும் உதவாது. இன்னைக்கு இந்த ஒரு வசனத்தை தான் எடுத்து நம்ம தியானிக்க போகிறோம். எந்த தலைப்பின் கீழாக தியானிக்க போகிறோம்னா, நீங்கள் பூமிக்கு உப்பாய் இருக்கிறீர்கள். பூமிக்கு உப்பாய் இருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லி நம்ம தியானிக்க போகிறோம். இந்த உப்புன்றது நம்மளுடைய வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இந்த உப்பு தான் வந்து நம்மளுடைய உயிர் வாழ்வதற்கு ரொம்ப அவசியமானதாக இருக்கிறது. நம்மளுடைய உடம்பு வந்து பார்த்தோன்னா இதில் வந்து ஒரு கெமிக்கல் பேலன்ஸ் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. இந்த கெமிக்கல் பேலன்சிங்கில் வந்து பார்த்திங்கன்னா உப்புக்கு ஒரு முக்கியமான ஒரு பங்கு இருக்குது. அதே போல் நம்ம பார்த்தோன்னா நம்ம ஆற்று தண்ணியை நம்ம பார்க்குறோம். இதெல்லாம் ஃப்ரெஷ் வாட்டர் அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. இந்த ஃப்ரெஷ் வாட்டரில் வந்து பார்த்தோன்னா அதில் உப்பு இருக்காது. ஆனால் இதே கடல் தண்ணியில் வந்து பார்த்தோன்னா அது உப்பு நிறைந்ததாக இருக்குது. நம்ம பொதுவாக நம்ம பார்த்தோன்னா இந்த ஆற்று நீரோட கடல் நீரில் வாழக்கூடிய உயிர் ஜீவன்கள் தான் ரொம்ப அதிகம். ஏராளமான உயிர் ஜீவன்கள் இந்த கடலில் தான் வந்து வாழ்ந்துட்டு இருக்குது. அப்போ இந்த உப்புன்றது நம்மளுடைய உயிர் வாழ்வதற்கு ரொம்ப ஒரு அவசியமான ஒரு காரியமாக இருக்கிறது. இந்த உப்பு வந்து ஒரு ஜீவனை கொடுக்குது. அந்த ஜீவனை வந்து ஜீவனோடு இருப்பதற்கு அது காக்க வைக்குது. அப்போ உப்புக்கு இப்படிலாம் வந்து குணாதிசயங்கள் வந்து இருக்கின்றன. அப்போ இப்போ வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த ஏன் தேவன் வந்து உப்போடு நம்மளை ஒப்பிட்டு சொல்லுகிறார், இந்த உப்பின் தன்மை வந்து என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். முதல் காரியம் வந்து என்னன்னா, இந்த உப்பு வந்து எல்லாருக்கும் தெரியும், உப்புக்கு வந்து ஒரே ஒரு கலர் தான் இருக்குது. அது வெள்ளைன்ற இந்த ஒரு கலரில் தான் இருக்குது. அது மஞ்சள் கலர்லேயோ இல்லை கருப்பு கலர்லேயோ வேற எந்த கலர்லேயும் கிடையாது. இந்த உப்பு எப்பொழுதுமே அது வெள்ளையாக மாத்திரம்தான் இருக்குது. அப்போ வெள்ளை அப்படின்னா என்னன்னு சொல்லி பார்த்தோன்னா அது நம்மளுடைய பரிசுத்தத்தை குறித்ததாக இருக்கிறது. இந்த ஆவிக்குரிய அர்த்தத்தில் நம்ம பார்த்தோன்னா இந்த வெள்ளைன்றது பரிசுத்தத்தை குறிக்கக்கூடியதாக இருக்குது. அப்போ நம்ம ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளும் போது நமக்கு எப்பேற்பட்ட ஒரு வஸ்திரம் நம்ம தரிக்கிறோன்னா நீதியின் வஸ்திரத்தை நம்ம தரிக்கிறோம், பரிசுத்த வஸ்திரத்தை நம்ம வந்து தரிக்கிறோம். அப்போ இந்த நீதியின் வஸ்திரமும் இந்த பரிசுத்த வஸ்திரமும் நமக்கு ஏன் கொடுக்கப்படுதுன்னா, இது நம்மளுடைய ஆவிக்குரிய நிர்வாணத்தை மறைப்பதற்காகவும் மூடப்படுவதற்காகவும் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளும் போது நம்மளுக்கு அந்த ஆவிக்குரிய நிர்வாணம் வந்து மறைக்கப்படுகிறது. நம்ம பரிசுத்தவான்களாக நம்ம மாறுகிறோம், நீதிமான்களாக மாற்றுகிறோம். அப்போ இந்த பரிசுத்த வஸ்திரம், நீதியின் வஸ்திரம் வந்து நமக்கு வருது. நம்ம ஆதியாகமத்தில் நம்ம பார்க்கும்போது முதன் முதலாவதாக இந்த ஆதாம் ஏவாள் வந்து தேவன் வந்து ஒரு மரத்தை பார்த்து தோட்டத்தில் உள்ள நீங்கள் எல்லா கனிகளையும் வந்து புசிக்கலாம், ஆனால் அந்த தோட்டத்தில் நடுவில் இருக்கக்கூடிய அந்த ஒரு மரத்தின் கனியை மாத்திரம் நீங்கள் புசிக்கக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லுவார். ஆனால் அவர்கள் அதை கீழ்ப்படியாமல் அந்த கட்டளையை மீறி அதை புசிப்பார்கள். புசிக்கும் போது அவர்கள் வந்து என்ன ஆகும், அவர்களுடைய கண்கள் திறக்கப்படுது, அவர்கள் நிர்வாணிகள் அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. அப்போ அந்த மாம்ச ரீதியாக அவர்கள் நிர்வாணிகள் அப்படின்னு சொல்லி பார்த்தார்கள். ஆனால் உண்மையாகவே அங்கே என்ன நடந்ததுன்னா, இவர்கள் எப்படி படைக்கப்பட்டார்கள்னா, ஆதாம் எப்படி படைக்கப்பட்டான்? அவன் மண்ணினால படைக்கப்பட்டான், தேவனுடைய சாயலின்படி படைக்கப்பட்டான், தேவனுடைய ரூபத்தின்படி அவன் படைக்கப்பட்டான். அப்ப முதன் முதலாவதாக மனிதன் படைக்கப்பட்டப்ப எப்படி படைக்கப்பட்டிருக்கிறான்னா, அவன் மித்த மிருக ஜீவன்கள் போல படைக்கப்படல. அந்த மித்த மிருக ஜீவன்களுக்கெல்லாம் வந்து அப்படி எதுவும் கிடையாது. ஆனால் மனுஷன் ஒருத்தன் மாத்திரம்தான் எப்படி படைக்கப்பட்டிருக்கிறான், தேவனுடைய சாயலின்படி தேவனுடைய ரூபத்தின்படி அவன் வந்து படைக்கப்பட்டு இருக்கிறான். தேவனை போல அவன் வந்து படைக்கப்பட்டு இருக்கிறான். இதுதான் மித்த சிருஷ்டிப்புக்கும் மித்த சிருஷ்டிப்பெல்லாம் வந்து உண்டாக கடுவது உண்டாக கடுவது அப்படின்னு தான் வந்து சொல்லி படைத்திருக்கிறார். மனிதன் ஒருவனை மாத்திரம்தான் தம்முடைய சாயலின்படி உண்டாக்கி தம்முடைய ரூபத்தின்படி அவன் தேவன் வந்து உண்டாக்கி வைத்தார். அப்ப அவன் பாவம் செய்தப்ப என்ன ஆகுது? பாவம் செய்தப்ப அந்த தேவனுடைய தன்மை, அந்த சுவாபங்கள் அது மாறி ஒரு நிர்வாணம் வந்து அவனுக்கு வந்துருச்சு.
அவன் மாம்சத்துல தான் நிர்வாணி அப்படின்னு சொல்லி நினைச்சான். ஆனால் உண்மையாலுமே வந்து பார்த்தா எங்க நிர்வாணம்னா, அந்த பாவம் செய்ததின் நிமித்தம், அந்த பாவம் வந்து பாவத்தினால் அவன் நிரப்பப்பட்டதின் நிமித்தம் அவன் அங்கே ஆவியில அவன் மரித்து போயிட்டான். ஆவியில அந்த தேவனுடைய சாயலையும் தேவனுடைய ரூபத்தையும் இழந்து வேற குணாதிசயங்கள் அவனுக்குள்ள உண்டாகி அவன் ஆவியில அவன் உண்மையாலுமே வந்து நிர்வாணமாக மாறிட்டான். அந்த ஆவிக்குரிய நிர்வாணத்தை மாற்றுவதற்கு தான் தேவன் வந்து உலக தோற்றத்துக்கு முன்னே இயேசுவை தேவ ஆட்டுக்குட்டியாக வைத்து அவர் உலக தோற்றத்துக்கு முன்னே குறிக்கப்பட்டவராக இருந்து அவர் இந்த பூமிக்கு வந்து கல்வாரி சிலுவையில் அவர்கிட்ட எந்த ஒரு பாவமும் இல்லை. ஏன்னா நம்ம எல்லாருமே வந்து மாம்சத்தில் தான் வந்து பிறந்திருக்கிறோம், தாய் தகப்பன் மூலியமாக தான் நம்ம உண்டாயிருக்கிறோம். அதனால் அந்த பாவம் செய்யக்கூடிய அந்த தன்மை அவர் அந்த ஆதாம் ஏவாள் முதற்கொண்டு இந்த உலகத்தில் பிறக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அந்த பாவம் செய்யக்கூடிய அந்த தன்மை தொடர்ந்து அதற்கு உள்ளே வந்துக்கிட்டே தான் நம்ம இருக்கிறோம். ஆனால் இயேசு ஒருத்தர் மாத்திரம்தான் அவர் பிறக்கும் போதே அவர்கிட்ட பாவம் இல்லை. ஏன்னா அவர் பரிசுத்த ஆவியினால உண்டானார். அப்புறம் பிறந்ததற்கு அப்புறமும் இந்த பூமி இந்த உலக வாழ்க்கையிலையும் அவர்கிட்ட பாவம் இல்லை. கடைசியாக அந்த கல்வாரி சிலுவையிலே நம் நிமித்தமாக அவர் சிலுவையிலே பாவமானார் அப்படின்னு சொல்லி வசனத்தை நம்ம பார்க்குறோம். அப்போ அதனால தான் அவர் நம் நிமித்தமாக அவர் பரிசுத்த ஜீவ பலியாக அவர் பலியானார். அவரை ஏற்றுக்கொள்ளும் போது நம்ம பாவ மன்னிப்பை பெறுகிறோம். நம்மளுடைய ஆவிக்குரிய நிர்வாணம் மாறி நம்ம நீதியின் வஸ்திரத்தையும் பரிசுத்த வஸ்திரமும் நம்ம தரிப்பிக்கப்படுறோம். அப்போ இந்த உப்பு எப்படி வெள்ளையாக இருக்கிறதோ, அப்போ ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளும் போது, இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளும் போது இந்த நீதியும் இந்த பரிசுத்தமும் நமக்கு வந்து சேருகிறது. அப்போ இதுதான் அந்த உப்புனுடைய முதல் குணம், அது வெள்ளையாக இருக்குது. அடுத்து இந்த உப்புக்கு இருக்கக்கூடிய இரண்டாவது இது என்னன்னு பள்ளி பார்த்தோம்னா, இதற்கு உவர்ப்புன்ற அந்த ஒரு சுவை வந்து இருக்குது. அப்படின்னா என்னன்னா, தேவன் வந்து நமக்கு இயேசுவை ஏற்றுக்கொள்ளும் போது திரும்ப அந்த தெய்வீக குணங்கள் நமக்கு வந்து வருகிறது. அந்த தேவனுடைய சாயலை நம்ம மீண்டும் பிரதிபலிக்கிறவர்களாக நம்ம மாறுகிறோம். அந்த பரிசுத்தம், அந்த நீதி, அப்புறம் தேவனுடைய குணாதிசயங்கள் எல்லாத்தையும் நம்ம வந்து பெற்றுக்கொள்கிறோம்.
அப்போ இந்த உவர்ப்புன்ற அந்த சுவை என்னன்னா, எந்த ஒரு சாப்பாட்லேயும் வந்து அந்த உவர்ப்புன்ற அந்த சுவை வந்து ஒரு முக்கியமானது. அதே போல் இந்த தேவனுடைய சாயல்ன்றதை நம்மளுடைய வாழ்க்கைக்கு மிகவும் முக்கியமானதாக இருக்கிறது. நம்ம இந்த பூமியில் இந்த சுவையை நம்ம வந்து பரப்பணும்னா இந்த தேவனுடைய சாயல் வந்து நமக்கு வர வேண்டும். இந்த பரிசுத்தம், இந்த நீதின்றது நமக்கு கண்டிப்பாக வர வேண்டும். அடுத்து மூணாவது தன்மை வந்து என்னன்னு சொல்லி பார்த்தோன்னா, இந்த உலகத்திலே வந்து பார்த்தோன்னா மீதி எந்த ஒரு பண்டமும் வந்து பார்த்தோன்னா அது அந்த சுவையை தருவதற்கு நிறையா உணவு பண்டங்கள் வந்து இருக்குது. உதாரணத்துக்கு வந்து நம்ம பார்த்தோன்னா, இப்போ கசப்பு அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோன்னா பாவக்காயும் வந்து கசப்பை வந்து தருகிறது, சுண்டக்காய் வந்து கசப்பை வந்து தருகிறது. அதே போல் புளிப்பு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோன்னா புளியும் அந்த புளிப்பு சுவை தருது, மாங்காயும் வந்து அந்த புளிப்பு சுவை தருகிறது. இந்த மாதிரி நம்ம எந்த ஒரு சுவையை எடுத்துக்கிட்டாலும் அதே சுவையை தருவதற்கு நிறையா பதார்த்தங்கள் வந்து இருக்குது. நிறையா உணவு பண்டங்கள் ஒரே விதமான சுவையை தருவதற்கு நிறையா பண்டங்கள் இருக்குது. ஆனால் இந்த உப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, இந்த உப்பு டேஸ்ட் வந்து பார்த்தோன்னா இந்த உப்பை தவிர வேற எந்த ஒரு பொருளும் வந்து இந்த உப்புக்குரிய டேஸ்டே வந்து தர முடியாது. இதுதான் வந்து மித்த உணவு பண்டங்களுக்கும் உப்புக்கும் உள்ள பெரிய வித்தியாசமே. இந்த உப்புன்ற ஒரு டேஸ்ட் வந்து உப்பு ஒன்றுக்கு மாத்திரம்தான் உண்டு. அதே போல் இந்த உலகத்தில் வந்து பார்த்தோன்னா இந்த தேவ சாயல் அப்படின்றது நம்ம மனுஷர்களாகிய ஒருத்தருக்கு மாத்திரம்தான் இந்த தேவ சாயல்ன்றது ஒன்று இருக்குது. வேற எந்த ஒரு அவருடைய படைப்பில் அவருடைய சிருஷ்டிப்பில் இந்த தேவ சாயல்ன்றது வேற யாருக்கும் வந்து கொடுக்கப்படவில்லை. மனிதன் ஒருத்தருக்கு மாத்திரம்தான் இந்த தேவ சாயலும் இந்த தேவ ரூபமும் வந்து கொடுக்கப்பட்டு இருக்கிறது. அதனால தான் நம்ம உப்பு அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுகிறோம். அதற்கப்புறம் இந்த உப்புக்கு வேற என்ன ஒரு குணாதிசயம் இருக்குதுன்னா, இந்த உப்பு வந்து பார்த்தோன்னா இது பரவக்கூடியதாக இருக்கிறது. இப்போ எந்த ஒரு சமையலும் நம்ம செஞ்சோன்னா நம்ம உப்பை வந்து கண்டிப்பாக அதில் வந்து சேர்ப்போம். இப்போ சாம்பார் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டோன்னா சாம்பாரில் வந்து உப்பும் வந்து சேர்க்குறோம். அந்த சேர்க்குறப்ப நம்ம எல்லா இடத்துலையும் பரப்புறது கிடையாது. ஒரு இடத்துல வந்து போட்டு லேசாக கிண்டி விட்டால் போதும். அந்த உப்பு என்ன பண்ணுதுன்னா எல்லா இடத்துலையும் பரவி அதே அந்த உப்பு சுவை நம்ம மேலாப்பில் எடுத்தாலும் சரி, அடியிலேருந்து நோண்டி எடுத்தாலும் சரி, அந்த டேஸ்ட் வந்து மேலே கீழே எல்லா இடத்துலையும் அது பரவி எல்லா இடத்துலையும் யூனிஃபார்மாக அந்த சுவையை வந்து தருது. இதே நம்ம கத்திரிக்காவை போட்டோமோ இல்லை முருங்கைக்காயை போட்டாலும் சரி, அது வந்து அந்த டேஸ்ட் வந்து பரவுறது கிடையாது. அது எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல எடுத்து சாப்பிட்டோன்னா கத்திரிக்காயை சாப்பிடும்போது தான் அந்த கத்திரிக்காயோடைய சுவை தெரியும். ஆனால் சாம்பாரில் வேற ஒரு இடத்துல வந்து எடுத்தோன்னா அந்த சுவை வந்து தெரியாது. அப்போ உப்பு ஒன்றுக்கு மாத்திரம்தான் இந்த பரவக்கூடிய ஒரு குணம் வந்து இருக்குது. அப்போ அதனால தான் இயேசு என்ன சொல்லுகிறார்னா, நீங்கள் பூமிக்கு உப்பாய் இருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லுகிறார். அப்போ நம்ம இந்த பூமிக்கு உப்பாக இருக்கிறோன்னா இந்த குணாதிசயங்கள் வந்து மித்தவர்களுக்கும் அந்த பண்புகள் வந்து பரவ வேண்டும். நம்மளை பூமியில எதற்கு உண்டாக்கி வைத்திருக்கிறான்னா, நீங்கள் கனி தர வேண்டும், நீங்கள் கனியுள்ளவர்களாக இருக்க வேண்டும், மிகுந்த கனிகளை தருகிறவர்களாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி தான் இயேசு விரும்புகிறார். அப்போ இந்த பூமியில நம்ம இருந்து இந்த குணாதிசயங்களை மித்தவர்களுக்கும் பரப்பி அவர்களையும் கிறிஸ்துவுக்குள்ளாக நம்ம அழைத்து வர வேண்டும். இதுதான் இந்த உப்பை வைத்து நம்ம கற்றுக்கொள்ளக்கூடிய அடுத்த ஒரு பண்பாக இருக்கிறது. அப்போ இந்த உப்புன்றது ஒரு பரவக்கூடியதாக இருக்குது. அடுத்து எப்பெல்லாம் வந்து இந்த உலகத்தில் நம்ம பார்க்குறோம், எப்பெல்லாம் வந்து ஒரு நெருக்குதல் வந்து வருகிறதோ அப்போதான் வந்து சுவிசேஷமும் இன்னும் அதிகமாக வந்து பரவுது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். உதாரணத்துக்கு நம்ம பார்த்தோன்னா அப்போஸ்தலர் நடபடிகளில் 8வது அதிகாரத்தில் முதல் வசனத்தை நம்ம முதல் வசனமும் 4வது வசனமும் அப்படி தான் சொல்லுது. முதல் வசனத்தை நம்ம பார்ப்போம். அப்போஸ்தலர் 8:1, அவனை கொலை செய்கிறதுக்கு சவுலும் சம்மதித்திருந்தான். அக்காலத்திலே எருசலேமில் உள்ள சபைக்கு மிகுந்த துன்பம் உண்டாயிற்று. அப்போஸ்தலர் தவிர மற்ற யாவரும் யூதேயா சமாரியா தேசங்களில் சிதறப்பட்டு போனார்கள் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. 4வது வசனம் என்னன்னா, சிதறி போனவர்கள் எங்கும் திரிந்து சுவிசேஷத்தை பிரசங்கித்தார்கள் அப்படின்னு சொல்லி போடப்பட்டிருக்கிறது. இப்போ நம்ம இருக்கக்கூடிய காலம் வந்து ஒரு எல்லாமே கலந்த ஒரு காலமாக இருக்குது. ஒரு காலத்தில் ஒரு சுதந்திரம் அப்படின்னு சொல்லி ஒன்று இருந்தது. இது நாளாக போக போக இது வேறு விதமாக மாறிக்கொண்டே இருக்குது. ஒரு நெருக்குதல் வந்து வந்து கொண்டே இருக்குது. எப்பெல்லாம் வந்து நம்ம வேதத்தில் பார்க்கும்போது எப்பெல்லாம் ஒரு நெருக்கம் வருகிறதோ அப்போ சுவிசேஷம் இன்னும் நன்றாக அது பரவி சிதறி போய் எல்லா இடமும் சுவிசேஷம் வந்து பிரசங்கிக்கப்பட்டு இருக்குது. அப்போ இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒரு காலம் முக்கியமான ஒரு காலகட்டத்தில் நம்ம இருக்கிறோம். ஆண்டவரை பிரதிபலிக்கிற ஒரு முக்கியமான ஒரு காலம். எந்த ஒரு நிமிஷத்துலையும் நம்ம ஆண்டவரை வந்து விட்டு கொடுக்கவே முடியாது. அப்பேற்பட்ட ஒரு நெருக்குதலான ஒரு காலத்தில் இருக்கிறோம். அப்போ இன்றும் நம்ம அவருடைய வார்த்தைகளை நம்ம சுமந்து செல்ல வேண்டும். இன்னும் பலருக்கு சுவிசேஷமானது அறிவிக்கப்பட வேண்டும். அவருடைய காரியங்களை துரிதமாக நம்ம செய்ய வேண்டும். அப்போ அப்பேற்பட்ட ஒரு காலத்தில் நம்ம இருக்கிறோம். நம்ம பரவி போய் தேவனுடைய தன்மைகளையும் தேவனுடைய குணாதிசயங்களையும் பரப்பி இன்னும் திரளான கூட்டத்தை நம்ம கிறிஸ்துவுக்குள்ளாக அழைத்து வரக்கூடிய அப்பேற்பட்ட ஒரு முக்கியமான ஒரு நேரம், காலம். அதனால் இந்த ஒரு நேரத்தையும் காலத்தையும் நம்ம பயன்படுத்தி ஆண்டவருக்குள்ளாக இன்னும் திரளான ஜனங்களை நம்ம அழைத்து வர வேண்டும். அடுத்து உப்புக்கு இருக்கக்கூடிய இன்னொரு ஒரு தன்மை என்னன்னா, அது எந்த ஒரு பொருளையும் வந்து கெட்டு போகாமல் அது வந்து பாதுகாக்கக்கூடியதாக அது இருக்குது. அதனால தான் வந்து பார்த்தோன்னா நம்ம உணவு பதார்த்தங்களில் உப்பை நம்ம சேர்க்கிறோம், ஊறுகாலையும் உப்பு சேர்க்கிறோம். அடுத்து இந்த கருவாடு அப்பேற்பட்ட காரியங்கள் உப்பு கறி அப்படின்னு சொல்லி அழைக்கிறார்கள். இது எல்லாத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா இந்த உப்பு வந்து சேர்க்கப்படுகிறது. இந்த உப்பு வந்து சேர்க்கப்படும் போது அந்த உணவுப் பொருள் கெட்டு போகாமல் அது வந்து பராமரிக்கப்படுகிறது. அப்போ இந்த தேவனுடைய அந்த சாயல், தேவனுடைய அந்த பரிசுத்தமும் அதே போல் நாம் கெட்டு போகாமல் நாம் தொடர்ந்து பரிசுத்தமாகவும் நீதியாகவும் உண்மையாகவும் இருப்பதற்கு இந்த தேவனுடைய சாயல் வந்து நமக்கு உதவி செய்கிறது. இது எந்த ஒரு மனுஷனும் வந்து கெட்டு போகாதபடி அது தற்காக்கக்கூடிய இருக்கிறது. நம்ம பழைய ஏற்பாட்டில் நம்ம பார்க்கும்போது எல்லாருக்கும் தெரிந்த ஒரு சம்பவம். தேவன் வந்து ஆபிரகாம்கிட்ட வந்து சொல்லுகிறார், இந்த சோதோம் கொமோரால இருக்கக்கூடிய இந்த பாவம் வந்து ரொம்ப பெருகி போயிடுச்சு, இந்த சோதோம் கொமோராவை அழிக்க போகிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறப்ப ஆபிரகாமுக்கு உடனே லோத்தோனுடைய குறித்த நினைவு வந்து வரும், நினப்பு வரும். அப்போ வந்து ஆண்டவர்கிட்ட வந்து கேட்கிறார், ஆண்டவர்கிட்ட மன்றாட தொடங்குகிறார். ஒருவேளை அந்த பட்டணத்தில் 50 நீதிமான்கள் இருந்தாங்கன்னா அந்த பட்டணத்தை நீங்கள் அழிப்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்பார். இல்லை, அழிக்க மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்லுவார். அந்த மாதிரி தொடர்ந்து பேசி பேசி கடைசியில் 10ன்ற ஒரு நம்பருக்கு வரும். ஒருவேளை அந்த ஊரில் 10 பேர் இருந்தாங்கன்னா அந்த 10 பேர் நிமிஷமாவது அந்த ஊரை வந்து ஒருவேளை அழிச்சிருவீங்களோ, அந்த ஊரில் கெட்டவங்களோட நல்லவங்களையும் சேர்த்து அழிச்சிருவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்பாரு. இல்லை, நீதிமான்களின் நிமித்தம் 10 பேர் இருந்தாலும் கூட அந்த ஊர் வந்து அழிக்கப்படாது அப்படின்னு வந்து தேவன் வந்து சொல்லுவார். அப்போ நம்ம என்ன அதை குறிக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, இந்த தேவனுடைய தன்மை, இந்த தேவனுடைய குணாதிசயம் நம்ம கிட்ட இருக்கும்போது, நம்ம நீதிமான்களாக இருக்கும்போது நம்ம காக்கப்படுகிறோம். நம்மளை வந்து தேவன் அழிப்பதில்லை. அப்போ இந்த உலகத்தில் நம்ம தேவனை ஆராதிக்கக்கூடிய ஜனங்கள் இருக்கிறார்கள், தேவனை தொழுது கொள்ளக்கூடிய ஜனங்கள் இருக்கிறார்கள். அப்போ இப்பேற்பட்ட தேவனுடைய ஜனங்களின் மூலியமாக தான் இந்த உலகத்தில் வந்து நம்ம பார்க்கிறோம். இன்னும் இந்த உலகம் வந்து காக்கப்படுகிறது. பல பிரச்சனைகளிலிருந்து ஏன் காக்கப்படுகிறதுனா, நீதிமான்களாகிய நம் நிமித்தமாகவும் தேவனுடைய பிள்ளைகளாகிய நம் நிமித்தமாகவும் தான் இன்னும் அந்த பாதுகாப்பு தொடர்ந்து இருக்கிறது. அப்போ இந்த எப்படி அந்த உப்புக்கு வந்து அந்த பாதுகாக்கக்கூடிய அந்த தன்மை இருக்கிறதோ, அதே போல் தேவனுடைய பிள்ளைகளாகிய நமக்கு தேவனுடைய பாதுகாப்பு எப்பொழுதும் நமக்கு வந்து இருக்கிறது. அப்போ நம்ம தொடர்ந்து இந்த ஜனங்களுக்காக நம்ம ஜெபிக்க வேண்டும். இந்த உப்புன்ற இந்த தன்மையை வைத்துக்கொண்டு இன்னும் திரளான ஜனங்களை அழைத்து கொண்டு வருகிறப்ப அவர்களும் வந்து தேவனுக்குள்ளாக பாதுகாக்கப்படுகிறார்கள். இதுதான் இந்த உப்பினுடைய இன்னொரு ஒரு குணாதிசயம், அது பாதுகாப்பை தருகிறது. அப்போ உப்புக்கு இன்னும் வேற என்ன குணாதிசயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, இது கிருமிகளை கொல்லக்கூடியதாக அது இருக்குது. ஏன்னா நம்ம பொதுவாக என்ன கேள்விப்படுவோம்னா, எந்த விஷப்பூச்சிகளும் வீட்டுக்குள்ளாக வரக்கூடாது அப்படின்னு சொல்லி பண்ணணும்னா என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த கல்லுப்பை வந்து சுற்றிலும் அந்த வீட்டை சுற்றிலும் அந்த எல்லையை சுற்றிலும் வந்து பார்த்தீங்கன்னா கல்லுப்பு போட்டு தெளிச்சு விடுவாங்க, அங்கே பரப்பி விடுவாங்க. அப்படி பண்ணுறப்ப என்ன ஆகுதுன்னா, அந்த விஷ பூச்சிகள் ஏதாவது ஜந்துக்கள் வரும்போது அதுக்கு அந்த உப்பு அது மேலே படும்போது அதுக்கு எரிச்சல் உண்டாகி அது வராது, அது வந்து திரும்ப ஓடி போயிடும், அந்த எல்லைக்குள்ளாக அது வராது. அப்போ உப்புக்கு இருக்கக்கூடிய இன்னொரு ஒரு தன்மை என்னன்னு சொல்லி பார்க்கும்போது, அது கிருமிகளை கொல்லக்கூடியதாக இருக்கிறது, கிருமிகளை அழிக்கக்கூடியதாக அது இருக்குது.
அப்போ இப்படியாக இந்த உப்பு வந்து பார்த்தோன்னா நம்ம தேவனுடைய சாயல், தேவனுடைய குணம் இது எல்லாம் நம்ம கிட்ட இருக்கும்போது பிசாசானவனால நம்மளை எதிர்க்க முடியாது, அவனால் நம்மளை ஜெயிக்க முடியாது. ஏன்னா தேவனுடைய பரிசுத்தம், தேவனுடைய தன்மை இது எல்லாம் நம்ம கிட்ட இருக்கிறதுனால நம்ம பிசாசின் ஆதிக்கத்தை ஈஸியாக நம்ம மேற்கொள்ளலாம். அவனுடைய எந்த ஒரு காரியமும் நம்மளை மேற்கொள்ளாது. நம்ம ஈஸியாக அதை எல்லாத்தையும் வந்து ஜெயிச்சிடலாம். நம்ம வேதத்தில் தொடர்ந்து நம்ம பார்க்கும்போது இந்த உப்பை வந்து எதற்கெல்லாம் வந்து பயன்படுத்தி இருக்கிறார்கள்னா, நியாயாதிபதிகள் 9:45 இப்படியாக வந்து சொல்கிறது. அபிமெலேக்கு அந்நாள் முழுதும் பட்டணத்தின் மேல் யுத்தம் பண்ணி பட்டணத்தை பிடித்து அதில் இருக்கிற ஜனங்களை கொன்று பட்டணத்தை இடித்து அதில் உப்பு விதைத்தான் அப்படின்னு சொல்லி போட்டிருக்குது. அப்போ இந்த உப்பு என்ன பண்ணுதுன்னா, அந்த நிலத்தின் பலன்கள் வராதபடி அந்த உப்பை அங்கே கலக்கும் போது அது என்ன பண்ணுது, நிலத்தின் உள்ள பலன்கள் வந்து தராதபடி அது வந்து அழித்து போடுகிறது. அப்போ உப்புக்கு இப்படி தான் வந்து இன்னொரு ஒரு குணம், அது எந்த ஒரு கிருமிகளையும் வந்து வரவிடாதபடி தற்காக்கிறது, கிருமிகளை வந்து அது கொன்று போடும். இந்த இடத்துல நம்ம இன்னொரு ஒரு தன்மையை வந்து பார்க்குறோம். என்னன்னா, இந்த உப்பை வந்து அந்த அபிமெலேக்கு வந்து கலந்திருக்கிறார். என்னன்னா, அதுக்கப்புறம் அந்த நிலத்தை வந்து பயன்படுத்த முடியாது, அது வந்து பாழாய் போய் விடுகிறது. அப்போ உப்புக்கு இப்படிலாம் வந்து ஒரு குணங்கள் வந்து இருக்கிறது. அப்போ அதே போல் இந்த நம்ம தேவனுடைய சாயலின்படி தேவனுடைய தன்மைகள் இதெல்லாம் உடையவர்களாய் இருந்தால் பிசாசானவனால் நம்மளை ஜெயிக்க முடியாது. நம்ம எளிதில் பிசாசை வந்து மேற்கொள்ளலாம். இதான் இந்த உப்பினுடைய அடுத்த ஒரு குணம். அடுத்து இந்த உப்பை குறித்து நம்ம பார்த்தோன்னா, இது இயற்கையாகவே நமக்கு கிடைக்குது. இது இயற்கையாக எளிதில் வந்து நமக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கிறது. அப்போ அதே போல் இந்த பரிசுத்தம், இந்த நீதின்றது நம்ம தேவன்கிட்ட இருந்து நம்ம பெற்றுக்கொள்கிறோம். தேவனை ஏற்றுக்கொள்ளும் போது நம்ம பிறக்கும் போதே, அதாவது தேவன் ஆதியிலேயே வந்து ஆதாம் ஏவாளை உண்டாக்கும் போது தேவனுடைய சாயலின்படி தான் இயற்கையாகவே அவர் உண்டாக்கி வைத்தார். அந்த தன்மையை இழக்கும் போது அது போய்விடுகிறது. ஆனால் எப்போ நம்ம தேவனுடைய பிள்ளையாக மீண்டும் நம்ம இயேசுவை ஏற்றுக்கொள்ளும் போது மீண்டுமாக அந்த தேவனுடைய அந்த குணாதிசயங்கள் எல்லாம் நமக்கு வருகிறது. பழையவைகள் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின அப்படின்னு சொல்லி வசனம் சொல்லுகிறபடி இந்த மீண்டுமாக இந்த தேவனை ஏற்றுக்கொள்ளும் போது இந்த பரிசுத்தம், இந்த நீதி, இந்த குணங்கள் வந்து நமக்கு வருகிறது. அடுத்து இன்னொரு இது எல்லாருக்கும் நமக்கு தெரியும், உப்பில்லாத பண்டம் குப்பையிலே அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்போ நம்ம உணவுக்கு ரொம்ப முக்கியமானது. ஏன்னா ஒரு உணவில் வந்து உப்பு இல்லாத போது அதனுடைய டேஸ்டே வந்து வேற, அதை சாப்பிடவே முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும், அதை சாப்பிடவே முடியாது. ஆனால் உப்பை வந்து கொஞ்சமாக அதில் சேர்க்கும்போது அந்த உணவோட மொத்த சுவையே வந்து மாறிவிடுகிறது. அதை அதற்கப்புறம் நம்மளால் ஈஸியாக வந்து சாப்பிட முடியும், நன்றாக அதை வந்து சாப்பிட முடியும். அதே போல் கிறிஸ்தவர்களாகிய நமக்கு வந்து பார்த்தோன்னா இந்த தேவனுடைய குணாதிசயங்கள் ரொம்ப முக்கியமானது. இது வந்து நமக்கு கண்டிப்பாக இருந்தே ஆகணும். ஏன்னா இந்த தேவனுடைய தன்மையின்படி நம்ம வாழணும், தேவனை பிரதிபலித்து நம்ம இந்த உலகத்தில் வாழணும். வசனம் என்ன சொல்லுதுன்னா, நல்ல கனி கொடாத மரமெல்லாம் வெட்டுண்டு அக்கினியிலே போடப்படும் அப்படின்னு வந்து சொல்லுது. அப்போ இந்த பூமியில நம்ம இருந்தோம்னா நம்ம கனிகள் தருகிறவர்களாக நம்ம இருக்க வேண்டும். அப்போ இந்த உப்புன்ற இந்த ஒரு தன்மை நமக்கு கண்டிப்பாக இருந்தே ஆக வேண்டும். இதுலேருந்து எந்த ஒரு விலக்கும் கிடையவே கிடையாது. இந்த உப்பின் தன்மை நமக்கு இருந்து இந்த பூமியில மித்த ஜனங்களுக்கு அந்த உப்பின் சுவையை கொடுத்து கொண்டு நம்ம இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படி இருக்கும்படியாக தான் தேவன் வந்து இந்த உலகத்துல நியமிச்சு வச்சிருக்கிறாரு. அதே போல இந்த உப்புக்கு இன்னொரு ஒரு தன்மை என்னன்னா, நம்ம உப்பு வந்து அந்த உப்புத்தன்மை எல்லா இடத்துலும் பரவணும்னா அதில் வந்து கொஞ்சம் தண்ணியை வந்து கலப்போம். தண்ணியை கலக்கும்போது அந்த தண்ணி வந்து என்ன பண்ணுது, அந்த உப்புத்தன்மையை எல்லா இடத்துலையும் கொண்டு போய் சேர்க்கிறது. இப்போ அதே போல் இந்த உலகத்தில் நம்ம இந்த பரிசுத்த குணத்தை நம்ம மித்தவங்களுக்கு எடுத்துட்டு போகணும், தேவனை அந்த இதை எடுத்துட்டு போகணும்னா ஆவியானவருடைய உதவி ரொம்ப முக்கியமானது. ஏன்னா ஆவியானவர் நம் உள்ளத்துல இருக்கும்போது அவர் நமக்கு பெரிய ஒரு உதவியாக இருக்கிறார். நம்ம எந்த நேரத்தில் என்ன பேசணுன்றது நமக்கு தெரியாது. அப்போ சரியா அந்த நேரத்தில் அந்த வார்த்தையை வந்து ஆவியானவர் உதவியின் மூலியமாக தான் இந்த உலகத்தில் நம்ம எந்த ஒரு காரியத்தையும் வந்து செய்ய முடிகிறது. ஏன்னா தேவன் சத்திய ஆவியாகிய தேற்றரவாளனை அவர் இயேசு எப்போ வந்து பரலோகத்துக்கு போனாரோ அப்பையிலிருந்து இந்த உலகத்தில் இந்த அவருடைய அந்த மீட்பின் வேலையை செய்வதற்கு இந்த ஆவியானவர் மூலியமாக தான் இந்த ரட்சிப்பின் திட்டத்தை நிறைவேற்றி கொண்டு வருகிறார். அந்த ஆவியானவருக்கு நம்ம வந்து விட்டு கொடுக்கணும். ஏன்னா நம்ம கருவியா இல்லைன்னா ஆவியானவர் கிரியை செய்ய முடியாது. அப்போ நம்ம அந்த தேவனுடைய பாத்திரமாக இருந்து தேவனுக்கு நம்ம ஆயத்தமாக இருக்கும்போது அப்போ ஆவியானவர் உதவியின் மூலியமாக அவருடைய காரியத்தை நம்மளால் வந்து செய்ய முடிகிறது. அப்போ இன்னைக்கு நம்ம பார்த்த இந்த சத்தியம் என்னன்னா, நீங்கள் பூமிக்கு உப்பாய் இருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். இவ்வளவு காரியங்களை நம்ம கற்றுக்கொண்டிருக்கிறோம். அதனால் நீங்கள் பூமிக்கு உப்பாய் இருக்கிறீர்கள். பூமிக்கு உப்பாய் இருக்கிறோன்னா இந்த உலகத்திற்கு நம்ம சுவை தருகிறவர்களாக நம்ம இருக்க வேண்டும் என்று தான் தேவன் விரும்புகிறார். எனவே நாம் சுவை தருகிறவர்களாக நம்ம இருப்போம்.